வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
நாட்டு கருவேல மரம் உயர்ந்து வளரும். வைரம் பாய்ந்த மரக்கட்டைகள் ஊத்து போவதில்லை, மாறாக உதிர்த்தன்மையுடன் பல ஆண்டுகள் உழைக்கிறது. இவற்றிலிருந்து ஏர்கலப்பை, அரிவாள், கோடாரி, மண்வெட்டிக்கு தேவையான காம்புகள், கைப்பிடிகள் செய்யவும், மாட்டு வண்டிகள், வீட்டிற்கு தேவையான நிலைக்கதவு, ஜன்னல் பலகை, மரச்சட்டங்கள் செய்யவும் ஏற்றது. காகித உற்பத்திக்கும் நாட்டு கருவேல மரங்கள் பெரிதும் உதவுகிறது. இலைகள் இனிப்புச் சுவை கொண்ட நெற்றுகளை வெள்ளாடுகள் விரும்பி உண்ணும். உலர்ந்த நெற்றுகளை ஆட்டினால் அவற்றிலிருந்து விதைகள் கலகல என ஒலிக்கும். இம்மரத்திலிருந்து ஒழுகும் பிசின் எழுத்துத்தாள்களை நன்கு ஒட்ட உதவுகிறது. கருவேல காய்களை கொஞ்சம் நீர் ஊற்றி இடித்து கொட்டாங்குச்சிகளில் ஊற வைப்பர். ஊறிய நீரை வெயிலில் காய வைப்பர். நன்றாக உலர்ந்து கெட்டியான இதன் பாலில் சொட்டு நீர் ஊற்றி குழைத்து நெற்றி பொட்டாக பயன்படுத்துவர். அந்த பொட்டுக்குள் அடுத்தவர் தன் முகத்தை பார்க்கலாம். ஆளும் வேலும் பல்லுக்குருதி என்ற பழமொழியும் உண்டு. இதை மெய்ப்பிக்கும் வகையில் கருவேலம் பட்டை பற்பொடி உதவுகிறது. இதன் துவர்ப்பு சுவை பல் ஈறு நோய்களை விரட்டும் அற்புத மூலிகை. காற்றின் ஈரப்பதத்தையும் விட்டு வைக்காமல் உறிஞ்சும் சீமை கருவேல மரங்கள் சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கிறது. இவற்றில் பறவைகள் கூடு கட்டாது. நாட்டு கருவேல மரங்களை தேடி பறவைகள் வரும். இவற்றின் நன்மைகள் அறிந்து விருதுநகரில் பெரும்பாலானோர் நாட்டு கருவேல மரங்களை நட்டு வளர்த்து சுற்றுச்சூழல் மேன்மையடையவும் தொழில் ரீதியாகவும் லாபம் ஈட்டியும் வருகின்றனர்.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.